ஏத்தே, நீங்க கேட்டீங்களா சூடான காப்பி இந்தாங்க குடிங்க. உரித உரிதுல கப்பு வாய்க்குள்ள போயிடக்கூடாது. தே ஏத்தே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா?
அப்படியே தீபாவளி சீரு, பொங்கல் சீரு, அந்த சீரு இந்த சீருன்னு கொண்டு வந்து குமிச்சிட்டு இல்ல உங்க அம்மா வீட்டுக்கு போகணுமா? உங்க அம்மா வீட்டுக்கு பேசாம இங்க கடை. எம்மா எம்மா, ஏமா கோவத்துல இருக்க? நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்துடக்கூடாது, என் மாமியார் கறிக்கு அங்க நடுக்கம் பிடிச்சிரும். நேத்து தான் வந்திருக்கேன், அதுக்குள்ள போனை போட்டு வந்துருங்க. ஏன் உன் மாமியார் கறிக்கு நீ வந்த உடனே வேலை செய்யணும்ல ஒத்தையில, அதுக்கு கஷ்டப்பட்டுல அவ உன்னை கூப்பிடுதா? உன் கல்யாணத்துக்கு முன்னாடி அவ தானே வேலை பார்த்துட்டு இருந்தா ஒத்தையில. நீ மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி ஒரு வாரம் இருந்துட்டு தான் வருவேன்னு சொல்லு. உங்க மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, அவர் சொல்லுதாரு இன்னைக்கு வாரேன்னா வா, இல்லைன்னா உங்க அம்மா வீட்டுல இருந்துக்கோ அப்படிங்காரு. இத பாருமா, நான் சொல்லுதேன் கேட்டுக்கோ. பேசாம உன் மாமியாருக்கு ஒரு பாயசத்தை போடு, அதுக்கப்புறம் நீனும் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுல வந்து இங்கே இருந்துருங்க.
ஏத்தே, அப்ப நானும் உங்களுக்கு ஒரு பாயசத்தை போட்டுட்டுமா?
எம்மாடியோ, நீ இன்னும் போலியாக்கு இங்கதான் நிக்கியா?